மாணிக்கு வினை ஏந்தும் மா தேவி கலைவாணி தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாயினி இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தருவேணி அம்மா மாணிக்க பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நாமக்க பாடி நின்றால் ஞானம் வளர் பாய் பூஜை செய்தால் பூஜை நீ மகிழ்வாய் நாமக்க பாடி நின்றால் ஞானம் வளர் பாய் பூமணக்க பூஜை செய்தால் பூ மகிழ்வாய் மாணிக்கலை மாதேவி தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாவரையில் வீற்றிரு பாயங்கள் உள்ள கோவிலில் உள்ள உறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தொழும் அறிவை தரும் சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி மாலனி காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரும் தரும் வேணினி முகம் நாயகி மோகன ரூபிணி நாம்முறை போட்டும் தே வானவர் கமுதே தேனர செந்தும் காண மனகவி கல்யாணி அருள் வாணி இசை தரவாணி இங்கு வருவாணி லயம் தருவேணி அம்மா மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா அம்மா பாட வந்து